வணக்கம். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அமைச்சர் பிடிஆர் பேச்சை கேட்க குவிந்த கட்டுக்கடங்காத கூட்டம். விஷயம் கேள்விப்பட்டு முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கடந்த இரண்டு நாட்களாக சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றது. அதாவது நேற்றும் இன்றும் நடைபெற்ற இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பல்வேறு முதலீடுகள் குவிந்தன. குறிப்பாக உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் நேற்று மட்டும் இரண்டு லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. அந்த வகையில் சென்னையில் நடைபெறும் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இந்திய அளவில் கவனம் பெற்றுள்ளது. அதாவது இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டிற்காக முதலமைச்சர் மு க Stalin அவர்களது உத்தரவின் பேரில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி இரண்டு நாள் நடைபெற்ற இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசுவதற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டனர். அதன்படி தொழில் வல்லுநர்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழில் அதிபர்கள் என்று கடந்த இரண்டு நாட்களாக இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பலரும் பேசினார்கள். அந்த வகையில் இன்றைய தினம் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசினார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இருக்கும் அரங்கில் அவரின் பேச்சு கேட்க நூற்றுக்கணக்கில் மக்கள் குவிந்தனர். அதாவது அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பங்கேற்கும் அரங்கில் அதிக அளவில் பங்கேற்பாளர்கள் குவிந்தனர். அவர் டீப் திங்க் மற்றும் ஏஐ தொழில்நுட்பம் குறித்து பேசினார். அவரது பேச்சை கேட்க அரங்கு முழுக்க மக்கள் குவிந்தனர். கடைசியில் இடமில்லாமல் அவரின் அரங்கை மூடி க்ளோஸ் மீட்டிங் போல மூடப்பட்ட அரங்கில் பல நூறு பேர் முன்பு பிடிஆர் அவர்கள் பேச வேண்டிய நிலை ஏற்பட்டது. அந்த அளவிற்கு அமைச்சர் பிடிஆர் அவர்களது உரையை கேட்க பலரும் குவிந்திருந்தனர். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக வெளிநாட்டு தொழிலதிபர்களின் கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அதாவது அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களது பேச்சை கேட்கவே தனி ரசிகர்கள் கூட்டம் உள்ளது. நிதியமைச்சராக அவர் இருந்த காலகட்டத்தில் பல்வேறு விவாதங்களில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு உரிய டேட்டாவோடு தக்க பதிலடி கொடுத்தவர் பிடிஆர் அவர்கள். அதன்படி இந்திய அளவிலும் பல்வேறு பிரபலமான ஊடகங்களுக்கு அமைச்சர் பிடிஆர் அவர்கள் பேட்டியளிப்பார். அப்போது நெறியாளர்கள் கேட்கும் கேள்விக்கு அவர்களே திணறடிக்கும் வகையில் பிடிஆர் அவர்கள் பதிலளிப்பார். இது போன்ற விவாதங்கள் அவ்வப்போது சமூக வலைதளங்களிலும் வைரலாகி அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும். அதன்படி அமைச்சர் பிடிஆர் அவர்களது பேச்சிற்கு பெரியவர்கள் முதல் இளைஞர்கள் வரை பலரும் ரசிகர்களாக உள்ளனர். அந்த வகையில்தான் இன்றைய தினம் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பேசியிருக்கிறார் என்று தெரிந்தவுடன் அவர் பேசியிருந்த அரங்கத்திற்குள் திடீரென அவரின் பேச்சை கேட்க நூற்றுக்கணக்கில் மக்கள் குவிந்தனர். முன்னதாக உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அமைச்சர் பிடிஆர் அவர்களை பேச வேண்டும் என்று முதலமைச்சர் மு க Stalin அவர்கள்தான் கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. அதன்படிதான் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க Stalin அவர்களது உத்தரவின் பேரில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசியிருப்பதும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது அமைச்சர் பிடிஆர் மற்றும் முதலமைச்சர் மு க Stalin ஆகியோருக்கு இடையே மனக்கசப்பு நிலை வருவதாக கடந்த சில நாட்களாகவே எதிர்க்கட்சியினர் கூறி வருகின்றனர். ஆனால் அவற்றையெல்லாம் பொய்யாக்கும் வகையில் தொடர்ந்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசியது பற்றியும், அமைச்சர் பிடிஆர் அவர்களது பேச்சை கேட்க திடீரென நூற்றுக்கணக்கில் மக்கள் குவிந்தது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.